ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு என்ன ஒரு லாங் வீடியோ போட்டுட்டு. I'm very very sorry. கொஞ்சம் பிஸியாகவே இருக்கேன், அதனால் நிறைய பெரிய லாங் வீடியோவோ ஒரு ஷார்ட்ஸோ போடுறதுக்குள்ள டைம் இல்லை. பட் இன்றைக்கி நிறைய துணிகள் அடுக்கிட்டு இருந்தேன். சரி, அதை வந்து உங்களுக்கு ஒரு நல்ல டிப்ஸாக சொல்லி கொடுக்கலாமே அப்படின்னு. நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகிற டைமில் கரெக்டாக ஒரு சுடிதாரோ ஒரு குர்த்தியோ எடுத்துக்கும் போது அது கரெக்டான ஒரு துப்பட்டா வந்து நம்ம கண்ணுக்கு படவே படாது. அப்புறமா ஏதோ ஒன்று எடுத்து போட்டுட்டு போயிடுவோம். ஸோ இது பாருங்கள், இதில் வந்து ஒரு பிங்க் இருக்குது. ஸோ இந்த குர்த்திஸ் வந்து பிங்க் இருக்கிறதுனால, ஆனால் இந்த பிளாக் வந்து இதுக்கு மேட்ச் ஆகுமா இல்லையான்னு நீங்கள் தான் சொல்லணும். ஓகே, அப்போது இது வந்து ஒரு துப்பட்டா, இதை எடுத்துட்டேன். ஓகே, இது முடிச்சதுக்கப்புறம் இது போடலாமா இல்லையான்னு சொல்லி பார்த்தேன். இதுவும் மேட்சாக இருக்கா இல்லையான்னு நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா இதில் ஒரு காபி கலர் வருது, இதில் ஒரு மாதிரி ரெட்டிஷ் இருக்குது, இதில் ஒரு லைட் பிங்க் இருக்கனால இதுலேயும் பிங்க் இருக்குது. இதுவும் வந்து கான்ட்ராஸ்டாக போட்டால் அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் எடுத்துட்டோமா? அடுத்தது பாருங்க, இது வந்து நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைனில் ஒரு பிங்க். இது வந்து கொஞ்சம் நல்லா சூட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம தேடும்போது கிடைக்காது. இப்போ பாருங்க, இது எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து இதுவும் பக்காவாக இருக்குது. இதுலேயும் ஒரு மாதிரி ஒரு பேஸ்டல் ரோஸ் ஒரு பிங்க் இருக்கிறனால இதுவும் இதுக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு ஆரஞ்சும் பேஸ்டல் கலர் ஒரு பிங்க்கும் மிக்ஸாக இருக்கிறதுனால இதில் ஒன்று இருக்குது பாருங்கள், டார்க் கலர், டார்க் ரெட்டிஷாக அது பிங்கானான்னு தெரியல. இதுவும் ஓரளவுக்கு நல்லா சூட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் எடுத்து வச்சேன். இது சுத்தமாக சூட் ஆகலைன்னு நினைக்கிறேன். இப்படி நம்ம எடுத்து இவ்வளோ எடுத்து பார்க்குறோம், இவ்வளோ இருக்கு பாருங்க. இப்போ இவ்வளோ ஷால்ஸும் நம்ம எடுத்து பார்க்கும்போது கரெக்டாக இருக்காது. மடித்து நம்ம அங்கங்கே வச்சுருப்போம், கபோர்டில் சுருட்டி ஒரு வழியாக பண்ணி அது ஒன்று எடுக்க போய் எல்லாம் விழுந்துடும் டக டக டகன்னு. நான் ஏற்கனவே என்னுடைய பிளாக்ல சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. நான் வந்து ஒரு பவுச் மாதிரி பெருசு ஒன்று வாங்கிக்கோங்க, அதில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு. நான் ரீசெண்டாக இன்னொரு எக்ஸிபிஷன் போயிருந்தப்போ நான் வந்து 2 பவுச் வாங்கினேன். என்கிட்ட இருக்கிற மாதிரியே தான் இருந்துச்சு ரெண்டு. அது ரொம்ப ரேராக ஆன்லைனில் கிடைக்குமான்னு தெரியல, நீங்கள் இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய துப்பட்டாசை நம்ம தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கு இல்லாமல் இங்கே பாருங்க, இது மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு பவுச் உள்ள ஒரு பேக் வாங்கலாம். ஓகேவா? இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இப்படி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஓகே, இது மாதிரி ஒரு பவுச் வந்து நீங்கள் உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்குதான்னு பாருங்கள். ஆனால் பட் ஆன்லைனில் கிடைக்குது. That bag is very thin, not like this thick. This is very thick. நீங்கள் எவ்வளோ வேணாலும் இப்படி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கலாம். ஸோ இது வந்து நான் என்ன செய்கிறேன்னா எல்லா துப்பட்டாவும் எடுத்து டைம் கிடைக்கும் போது இதில் வந்து கொஞ்சம் அப்படியே நம்ம பேக்கிங்லாம் போடுறோம்ல, அந்த மாதிரிலாம் சுருட்டி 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 வைக்கும்போது இப்படி கொஞ்சமாச்சும் நமக்கு இப்படி இந்த டிரான்ஸ்ஃபர் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி டிரான்ஸ்பரன்சி இருக்கிறனால இதில் வந்து கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஓ, இந்த சுடிதாருக்கு இந்த குர்த்திஸ்க்கு இது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். நல்ல ஐடியா இல்லை? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி எக்ஸிபிஷன்ஸ் போடணுன்னா இந்த மாதிரி பேக் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சுடிதார்ஸ் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். அதே மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வெளியே போகிற டைமில் கரெக்டான சுடிதார்ஸ் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே துப்பட்டா எடுத்து போட்டுக்கலாம். அப்போ அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், கையில் இருக்கிறதெல்லாம் போயிடுச்சு. இனி வந்து இதில் எப்படி பேக் பண்ணுவோன்னு சொல்லி காமிக்கட்டுமா? இந்த சுடிதாருக்கு இந்த துப்பட்டா கூட அழகாக இருக்குது காட்டனில். ஸோ பியூட்டிஃபுல் இல்லை? இந்த மாதிரி இவ்வளோ துப்பட்டாஸ் வச்சுட்டு இதுக்கு மேட்ச் இல்லாமல் நம்ம லோ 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 லோன்னு அலைய வேண்டியதாக இருக்குது. கடைசியில் சம்மந்தமே இல்லாத துப்பட்டா எடுத்து போட்டுட்டு போயிடுவோம். ஸோ இதை வந்து எப்படி பேக் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நல்ல டெப்த் இருக்குது. ஓகே, இதை வந்து இப்படி வச்சுட்டு நம்ம இப்போ போட்ட ஷால்ஸ் எல்லாம் வந்து இப்படி வைக்கலாம். அப்போ உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். பிங்கெல்லாம் இப்படி வச்சுட்டோம்னா பிங்கெல்லாம் ஒரு சைடில் வச்சுக்கலாம், வேறு வேறு கலர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கார்ஃப் வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் ஸ்டோல் வச்சுக்கலாம். சின்ன சின்னதாக இருக்கிறது எல்லாமே ஒரே சைடில் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி தெரியும். இப்போ நான் வந்து எல்லாம் ப்ளூ கலர்ஸாக வச்சுட்டு வரேன் பாருங்கள், இந்த மாதிரி தெரியும். பிங்கெல்லாம் ஒரு சைடு, ஒரு மாதிரி வயலட் ப்ளூலாம் ஒன் சைடு, பிளாக்லாம் ஒன் சைடு இப்படி வச்சுட்டு வரும்போது நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டார்க் கலர்ஸ் இப்படி வச்சுட்டு வரும்போது நமக்கு இங்கே டிரான்ஸ்பரண்ட்டாக இப்படி பார்த்தோம்னா இந்த கார்னரில் என்ன ஷால் இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதை வந்து அப்படியே பார்த்து எடுத்துக்கலாம். That was my idea. இதெல்லாம் ரொம்ப ஓல்டு தான், பட் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு தோணுச்சு இந்த ஐடியா. இது ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள், எலிஃபென்ட்லாம் இருக்குது, பிக் ஷால். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டோல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை எப்படி மடிக்கிறதுன்னு காமிக்கிறேன். இதை பாருங்கள், ரெண்டு கார்னரும் இப்படி எடுத்து இப்படி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை இப்படி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இப்படி வச்சுக்கலாம். பேக்கிங் அப்போ இப்படியெல்லாம் பண்ணிட்டா நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். ஓகே, இப்படி வச்சிடறோம். எப்படி சூப்பரில் இப்படி வைக்க தொடங்கணும். அதுக்கப்புறமா நம்ம நல்ல ஞாபகம் வச்சுக்கணும், இந்த இடம் கேப் வரனால இந்த சைடில் தான் ஒயிட்லாம் வச்சுருக்கோம், க்ரீம் கலர்ஸ்லாம் வச்சுருக்கோம்னு சொல்லி இந்த இடத்துல க்ரீம் கலர்ஸ் வைக்க ஆரம்பிச்சிடணும். இந்த மாதிரி காட்டன்ஸ் எல்லாம் கலம்கரி இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருப்பாருங்க, அதெல்லாம் இந்த சைடில் வைக்க ஆரம்பிச்சிடணும். மெரூன் கலர்ஸ்லாம் அப்போ வந்து மெரூன் ரெட்லாம் இந்த பக்கம் இருக்குன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பிளாக் கலர்ஸ்லாம் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுறதுனால இப்படி வச்சுக்கலாம். இந்த ஸ்டோல் வந்து என் டாட்டர் கொடுத்தது கிஃப்ட் எனக்கு, அப்படியே வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து எப்போவாச்சும் நம்ம அப்ராட்லாம் போகிற டைமில் லண்டன் யூகேலாம் போகும்போது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படி வார்மாக. அது இந்த பக்கம் இப்படி வச்சுக்கலாம். பிளாக்லாம் அப்படி வச்சுக்கலாம்.
எவ்வளோ ஸ்பேஸ் கிடச்சிச்சு பாருங்கள். இப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்படி நீங்கள் வச்சு வச்சு பழகிட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு கன்ஃபியூஷன் கிடைக்காது. ஓகேவா? எவ்வளோ ஸ்பேஸு, எவ்வளோ ஷால் வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ ஆல்மோஸ்ட் நிறையா வச்சுட்டோம். இது வந்து இப்போ அந்தந்த சுடிதார்ஸ்க்கு வந்து நம்ம எப்படியாச்சும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து அப்படியே நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். சரியா? இப்படி க்ளோஸ் பண்ணி ஜிப் போட்டுட்டிங்கன்னா சூப்பராகிடும். இது பாருங்கள் எப்படி ஜிப் போட்டு வச்சுக்கலாம். இப்போ எவ்வளோ வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ உங்களுக்கு வைக்கிறதுக்கும் க்ளீனாக இருக்கும். ஸோ இப்போ அப்படி பாருங்கள், எவ்வளோ அழகாக அப்படியே எடுத்துக்கலாம். கண்ணுக்கு அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் தெரியும் இந்த இந்த கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்படி எடுத்துக்கலாம் நமக்கு தேவை இருக்கிறது. இப்போ வந்து இது அப்படியே அவ்வளோ ஸ்பேஸ் கிடச்சிருக்கு இந்த பேக்கில். சூப்பரில். அப்போ பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பேஸ் கிடச்சிச்சு. அந்த ஒரு பேகுக்கே எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும்போது நீங்கள் அந்த மாதிரி ஆன்லைன்லேயோ இல்லாட்டினா எங்கேயாச்சும் எக்ஸிபிஷன்ஸ் போனீங்கன்னா அது மாதிரி வாங்கிட்டு வந்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்கும், கொஞ்சம் ஒதுங்கியும் இருக்கும். அங்கங்கே நம்ம ஷால் தொங்க போட வேண்டியதில்லை. பாரு, இந்த கலர் எடுத்து பார்க்கும்போது இதுலேயும் ஒரு பிங்க் இருக்கிறதுனால இதுவும் இது சூட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குல்ல? பிடிச்சிருக்கவங்களாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். It's very simple only, but it's okay. Tata, bye, love you.